தகப்பனை விட்டு Ilayakumaran பிரிந்து போகிறான். போய் நல்ல சந்தோஷமா இருக்கிறான், நல்லா உலகத்தை அவன் அனுபவிக்கிறான். கொண்டு போன பணம் எல்லாம் மாறிடுச்சு. இப்போ எல்லாம் ஓவராகி பன்னி தவிடை திங்கிற அளவுக்கு அவன் வந்துட்டான். ஆனால் அவன் வெளியே அவன் ரூபம் மாறிடுச்சு. எப்படி மாறிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய சரீரம் அவங்க வீட்டுல இருந்த பிள்ளைக்குரிய அந்த ட்ரெஸ் இல்ல, அவங்க பிள்ளைக்குரியதான எந்த விதமான அடையாளமும் உடம்புல இல்ல. ஒருவேளை பன்னிய மேய்க்கிறதுனால அவன் கருத்து போயிருக்கலாம் வெயில்ல பட்டு, அல்லது அவன் சரீரம் அந்த ட்ரெஸ் எல்லாம் மாறி இருக்கலாம், அழுக்கா இருக்கலாம், முடி வெட்டுறதுக்கு வழி இல்லாம, ஏன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்ல, எப்படி முடி வெட்டுறது, முடி வெட்ட முடியாம இருந்திருக்கலாம், தாடி கடி எல்லாம் வளர்ந்து இருந்திருக்கலாம். ஆனால் ஒண்ணு மட்டும் மாறவே இல்ல, அவன் உள்ளத்துக்குள்ள நான் அந்த தகப்பனுடைய மகன் என்கிற எண்ணம் மாறவே இல்லை. அவன் சொல்றான், நான் என் தகப்பனிடத்துல போவேன், நான் போய் கேட்பேன் அவர்கிட்ட அப்படிங்கிறான். அப்ப வெளியே சரீரம் மாறி இருக்கு, அடையாளம் மாறி இருக்கு, எல்லாம் மாறி இருக்கு, உள்ள மட்டும் மாறல. இதுதான் இப்ப நீங்க நானும் இந்த நிமிஷம் நீங்க நானும் அதுதான். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க Ilayakumaran பாவம் செஞ்சு போனவன். Ilayakumaran என்றால் ஆதாம் தப்பு செய்து வந்தது, அதனுடைய அமைப்புல தான் இப்ப நீங்க நானும் இருக்கிறோம். நம்ம என்ன இப்ப என்ன ஒரு பெரிய கிருபைன்னு கேட்டா, நாம இப்ப பண்ணி தவிடு திங்கல, ஏதோ கர்த்தருடைய கிருபையில நல்ல நிலைமையில இருக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா இன்னும் நமக்கு உள்ளுக்குள்ளதான் தேவனுடைய குமாரன் பிள்ளை அப்படிங்கிறது. இப்ப இவன் என்ன நினைக்கிறான், நான் எங்க அப்பா கிட்ட போவேன், அங்க போனா எனக்கு எல்லாம் மாறும்னு நினைக்கிறான். இப்போ இவனுடைய உள்ளுக்குள்ள தகப்பனுடைய பிள்ளையா இருக்கிறான், வெளியே பண்ணி மேய்க்கிறவனாக இருக்கிறான். வெளியே அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரன் அடிமையாக இருக்கிறான், ஆனா உள்ளுக்குள்ள பிள்ளையாக இருக்கிறான். இந்த ரெண்டும் ஒரு ஒரு காரியத்தை அடையணும், வெளியவும் பிள்ளையா மாறணும், உள்ளேயும் பிள்ளையா மாறணும். இப்ப இவனுக்கு ஒரு வாஞ்சை இருக்குது, என் தகப்பன் வீட்டுக்கு போனா எல்லாமே மாறும், எல்லாமே செய்யும், என் தகப்பன் வீட்டுக்கு போனா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு ஒரு ஃபீல் வருது. இப்ப அங்கே போகிறான். போனோன்னு என்ன நடக்குது, அவன் வஸ்திரத்தை மாத்துறான், அவனுக்காக எல்லாம் மாறுது. இப்ப திருப்பி வெளியவும் பிள்ளைக்குரிய அமைப்பு வந்துருச்சு, உள்ளேயும் பிள்ளைக்குரிய அமைப்பு வந்துருச்சு.